வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
என்னப்பா இன்னும் காணோம்?
இல்ல வந்துருவாங்கப்பா, இப்போ வந்துருவாங்க.
நீங்க பங்க்சுவாலிட்டி பத்தி அந்த பொண்ணுகிட்ட சொல்லலையா?
சொல்லிருக்கம்பா, எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
நில்லுங்க நில்லுங்க அங்கேயே. என்ன மழையில நனைஞ்சு வந்திருக்கீங்களா? பாத்தீங்களாப்பா பசங்களை பாத்துக்கிற லட்சணத்தை பாத்தீங்களா? டிசிப்ளின் ரொம்ப நல்லா சொல்லி கொடுக்கறதா சொன்னீங்களே, ரொம்ப நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. என்ன பொறுப்பு! சாதாரணமா குழந்தைங்க மழையில நனைஞ்சா நனையாதேன்னு சொல்லுவாங்க. நீங்க ரிவர்ஸ், குழந்தைங்களை மழையில நல்லா நனைய வச்சு கூட்டு வந்திருக்கீங்க. ஜுரம் வந்தா ஜுரம் வந்தா என்ன டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போலான்னு சொல்றீங்களா? நோ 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 நோ, இது சரியா வராது. சீதா கொஞ்சம் வாங்க என் ரூமுக்கு.
நீங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கங்க, போங்க.
எம்மடி எம்மடி எம்மடி, அவன் கொஞ்சம் கோபமா பேசுவான், நீ தான் கொஞ்சம் பக்குவமா பேசி நிலைமையை நல்லபடியா சமாளிச்சு கொடுத்துடணும்.
எஸ், இந்த மாசம் சம்பளம் வாங்கிட்டீங்களா?
அதுக்கு இன்னும் பத்து நாள் இருக்குங்க
நீங்க வெயிட் பண்ண வேண்டாம், உங்க சம்பளத்தை வாங்கிக்கலாம்.
சார். அப்போ இனிமே என்ன வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்றீங்களா?
Sharp, very sharp. இந்த ஷார்ப்னஸ் பசங்களை வெளியில கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி இருந்திருக்கணும். பசங்களை எங்க கூட்டிட்டு போனீங்க?
பீச்சுக்கு போகணுன்னாங்க.
பாட காத்து குழந்தைங்களுக்கு ஆகாது. அப்புறம்
ஹார்ஸ் ரைடிங் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க.
மேலேருந்து கீழே விழுந்தா மல்டிபிள் ஃப்ராக்சர். அதுக்கப்புறம் சொல்லுங்க, ப்ளீஸ் சொல்லுங்க.
ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன்.
Very good. ஈஸ்னோஃபில்ஸ் இருக்கும், டாக்டர் பயப்பட்டாரு. ஆஸ்மா வரைக்கும் கொண்டு போய் விட்டுருவீங்க போல இருக்கு. அப்புறம் வேற எங்க?
வேற எங்கேயும் போகல சார்.
மழையில நனைஞ்சிட்டு வந்தீங்களே, அதை சொல்லியே. மழையில நல்லா நனைஞ்சிங்களே.
அது சார், நாங்கள் திரும்பி வரும்போது கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. திடீர்னு மழை பெஞ்சிருச்சு. அது பசங்க மழையிலேயே நனைஞ்சு வீட்டுக்கு போகலான்னு சொன்னாங்க. வீடு பக்கம்தானேன்னு நாங்கள் எல்லாரும் நடந்தே வந்துட்டோம்.
பசங்க ஆசைப்பட்டாங்க, மழையில நனைஞ்சிங்க. பசங்க ஆசைப்பட்டாங்க, நடந்தே வீட்டுக்கு வந்துட்டீங்க. பசங்க ஆசைப்பட்டாங்கன்னா சமுத்திரத்துக்குள்ள கூட விட்டுருவீங்களா?
சார்,
நீங்க இவ்வளவு வளர்ந்துருக்கீங்களே தவிர மூளை வளரல. Sorry, I'm sorry to say this. பக்கத்துல எங்க ஏதாவது ஃபோன் பண்ணிருந்தா நான் கார் அனுப்பிச்சிருப்பேன்ல.
சார்,
பக்கத்துல டெலிஃபோன் பூத் இல்லைன்னு சொல்ல போறீங்க அதானே? ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்திருக்கலாமே. ஆட்டோ ஸ்ட்ரைக் அப்படின்னு எக்ஸ்கியூஸ் சொல்ல போறீங்க. I don't want any excuses, please. நீங்க பண்ணது ரெண்டு தப்பு. There is a time to eat, time to work, time to sleep and time to play. அந்த டைம் அவேர்னஸ் இல்லாம நீங்க இருந்திருக்கீங்க. குழந்தைங்களோட குழந்தைய விளையாடி இருக்கீங்க. ரெண்டாவது, பசங்களை மழையில் நனைய விட்டுருக்கீங்க. I just cannot tolerate this stupid nonsense. உங்களுக்கு இந்த வீட்டில் வேலை கிடையாது. You can go. அதை சொல்றதுக்கு தான் மேலே கூப்பிட்டேன். ஓகே,
சார், இனிமே நான் இந்த மாதிரி எல்லாம்
இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் நீங்க வெளியில செய்யாதீங்க. That will help you. Okay, இந்த வீட்டில் ஒரே தப்பு தான், முதல் தப்பு, கடைசி தப்பு எல்லாம் அதான், அவ்வளவுதான். என் மூஞ்சில நீங்க இனிமே எப்பவுமே முழிக்க வேண்டாம். Okay, thanks for all your help so for what you have done. Thank you. You may go.
ஐயா எதுவும் சொன்னாரம்மா? ஏம்மா என்னம்மா சொன்னா அவன்? ஏம்பா என்ன ஒண்ணும் சொல்லாம, என்ன ஒண்ணும் சொல்லாம போத? ஏம்மா?
சீதா, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கே?
ஒன்றும் இல்லை மாமி.
எப்பவும் சிரிச்ச முகத்தோட இருப்ப, இன்னைக்கு என்ன உம்முன்னு இருக்கே? சாப்பிட்டியா?
இல்லை,
எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்னன்னு சொல்லு. நான் இந்த மடி ஆச்சாரம்னு ஒதுங்கி இருக்கிறதுனால என்ன வேத்து மனுஷியா நினைச்சிடாதே. நான் ஒன்னும் அவளை இரக்கம் இல்லாதவ இல்ல.
நான் உங்களை அப்படி நினைக்கல மாமி.
பின்ன என்ன?
ஒன்றும் இல்லை, வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்லயே பசங்க ரொம்ப பழகிட்டாங்க. அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியல.
குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தானே நீ வருவே, இன்னைக்கு என்னாச்சு?
நீங்களே சொல்லுங்க மாமி. பசங்க ஆசைப்பட்டு எங்களை பீச்சுக்கு கூட்டிட்டு போன்னு கேட்டாங்க. சரின்னு கூட்டிட்டு போனேன். திரும்பி வீட்டுக்கு வரும்போது கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. சரி வீடு பக்கம் தானேன்னு எல்லாரும் நடந்து வந்துட்டு இருந்தோம். திடீர்னு மழை ஆரம்பிச்சிருச்சு. மழையில நனைஞ்சுக்கிட்டே போலான்னு பசங்க ஆசைப்பட்டாங்க. நானும் சரின்னு எல்லாரும் நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு போனோம். இதுல என்ன தப்பு? அதுக்கு என்னடான்னா அவரு
யாரு?
வேற யாரு, பிரபாகர் தான் என் மேல பயங்கரமா கோச்சுக்கிட்டாரு. உனக்கு அறிவு வளரல, ஆள் மட்டும்தான் நல்லா வளர்ந்துருக்க, நாளையில இருந்து வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டாரு. வேலை போயிடுச்சேன்னு கூட நான் கவலைப்படல. நான் திரும்பி வரும்போது அந்த பெரியவரும் பசங்களும் கூப்பிட கூப்பிட நான் ஒரு வார்த்தை கூட பேசாம வந்துட்டேன். அதை நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நன்னா இருக்குடி கதை. செய்யறதையும் செஞ்சுட்டு நீயே வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்க. பிரபாகர் கோவிச்சினதுல எந்த தப்பும் இல்லை, நீ பண்ணதுதான் தப்பு. பெத்தவாளுக்கு தான் தெரியும் பிள்ளைகளோட அருமை. நீ என்ன அவளை பெத்தவளா? உன் இஷ்டத்துக்கு குழந்தைகளை மழையில நினைய வச்சு அழிச்சுட்டு வந்துட்ட. நாளைக்கு அந்த குழந்தைங்களுக்கு ஜரம் வந்ததுன்னா என்ன பண்ணுவே?
நான் செஞ்சது தப்புன்னு எனக்கு இப்போதான் தோணுது.
செய்யறதுக்கு முன்னாடி எதையும் நன்னா யோசனை பண்ணணும். மழைய பார்த்ததுமே நீயும் குழந்தைங்களோட குழந்தையாயிட்டேன்னு தோன்றது. குழந்தைங்களோட குழந்தையா நீயும் நினைஞ்சுன்னு அங்க போயிருக்க. சரி விடு, வருத்தப்படாத, சாப்பிட்டுட்டு தூங்கு, காலையில எல்லாம் சரியாயிடும். மாமி சொன்னா கேட்கணும், புரியறதோன்னோ? பகவானே.
லால் என்ன பிளேட்ல எல்லாம் வச்சது வச்சபடி இருக்கு?
ஐயா,
பசங்கள்லாம் கூப்பிடலையா? சாப்பிடலையா அவங்க?
யாரும் சாப்பாடு வேண்டான்னு சொல்லி படுத்து தூங்கிட்டாங்க.
ஏன்?
பசிக்கலன்னு தூங்கிட்டாங்க.
ஆஹா, அது வேற ஒண்ணும் இல்ல, இந்த டீச்சர் சீதா இருக்கல்ல, அவ இவங்களெல்லாம் வெளில எடுத்துட்டு போய் கண்டதை வாங்கி கொடுத்துருப்பா, ஐஸ்கிரீம் அது இதுன்னு. இப்ப பசிக்கல, அதான் கண்ட நேரத்துல கண்டதை வாங்கி கொடுக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. நீங்க அவங்ககிட்ட சொல்லணும். நீங்க சமையலோட உங்க பொறுப்பை முடிச்சுக்கிறீங்க. சரி, அப்பா என்ன சாப்பிட்டாரு?
அப்பா வெறும் பால் மட்டும் போறேன்னு சொல்லிட்டார்.
நாய்க்குட்டி ஜூலி
அதுவும் சாப்பிடல.
நான் வாயினோ ஸ்ட்ரைக் பண்றாங்க. காந்தி கத்து கொடுத்துட்டு போயிட்டார்ல உண்ணாவிரதம் வேணுங்கிறது நடக்கலைன்னா ஸ்ட்ரைக். நான் அவங்கள விட மாட்டேன், இழுத்துட்டு வந்து சாப்பிட வைக்கிறேன்.
ஐயா அவங்க தூங்கிட்டாங்க.
எழுப்பி அழைச்சிட்டு வரேன். தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நான் சொன்னது எனக்கே.
I will not disturb. Disturb பண்ணல. தூங்கட்டும் தூங்கட்டும், நல்லா தூங்கட்டும். அது அது நான் சாப்பிட்றேன், எல்லாத்தையும் நான் சாப்பிட்றேன், வேஸ்ட் பண்ணக்கூடாது எனக்கு. போடுங்க போடுங்க போடு ப்ளீஸ். இது நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்லை
உங்களுக்கு பசி இருக்குங்களா?
இல்லை. ஆ ஆமாம், பசிக்குது.
அப்போ உட்காருங்க, சாப்பிடுங்க.
ம் ஆ
நீங்க சாப்பிடுங்க. நான் சொல்றதை நீங்க மட்டுமாவது கேளுங்க சார், ப்ளீஸ் சாப்பிடுங்க.
ம் ஆ ம்
மணிலால்,
எஸ் சார்.
பசங்களாம் ஏன் என்ன பிரேக்ஃபாஸ்ட் வரல?
ரெண்டு மூணு வாட்டி கூப்பிட்டு பார்த்துட்டேன் சார், யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
ஓஹோ, அதுக்கு தான் கண்டதை தின்னக்கூடாதுன்னு சொன்னேன். நேற்று சாப்பிட்டது இன்னும் ஜீரணம் ஆகல. டைம் ஆச்சு, அவங்க ஸ்கூலுக்கு போக வேண்டாம்.
இன்னைக்கு school leave sir.
School leave, school லீவுனா breakfast கிடையாதா? அன்னைக்கு ஃபுல்லா ஃபாஸ்டிங்கா? யாரையோ வேலையை விட்டு தூக்கிட்டேங்கிறதுக்காக ஃபாஸ்டிங்.
இப்படி தான் ஹைதராபாத் ஜூவில் ஒரு புலி செத்து போச்சுன்னு மற்ற எல்லா புலியும் சாப்பிடாம இருந்துச்சான்.
General knowledge. இந்த மிருகத்துக்கு இந்த மாதிரி ஃபீலிங் இருக்கும்போது மனுஷனுக்கு இருக்கக்கூடாதான்னு கேட்கிறேன். இப்ப யாருமே சாப்பிடலன்னா சமையல் எதுக்கு? நீ எதுக்கு? நின்னுடு.
நான் நின்று தான் சார் இருக்கேன்.
<laughs> ஜோக்கா? இதெல்லாம் நீ அவங்க கிட்ட வச்சுக்க. ஸ்டூபிட்.
இங்கே வேலை செய்யறதுக்கு பேசாமல் ஹைதராபாத் ஜூல போய் சேரலாம்.
குரங்கோட கூண்டுல போடுவாங்க உன்னை. அப்பா, நீங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல?
ம்,
சாப்பிட வரலையேன்னு கேட்டேன்.
பசிக்கல.
பசங்களாம் கூட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல. ஏன்? பசங்களாம் எங்க போயிருக்காங்க?
ஸ்கூலுக்கு போயிருக்காங்க.
ஸ்கூல்? அவங்களுக்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவு. மணிலால் சொன்னா. மணிலால் சொன்னது பொய்யா?
பசங்க மணி நாள்கிட்ட சொன்னது போய்
அப்படின்னா
இன்னைக்கு ஸ்கூல் இருக்குது.
ஸ்கூல் ஸ்கூல் இருக்குன்னா அவங்க டிஃபன் சாப்பிடாம போயிட்டாங்களா? வெறும் வயித்தோட போயிட்டாங்களா? அப்பா, அவங்க மயக்க மயக்கம் போட்டு போயிட்டாங்கன்னா என்ன செய்ய முடியும்?
அவங்க கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்கல. ஹலோ ஹலோ,
அப்பா அப்பா
ஏ டாக்டர் சுரேந்திரோட நம்பர் என்ன?
அப்பா, நீங்க செய்யறது நியாயமா? நைட்ல நீங்க எதுவுமே சாப்பிடல, பசங்க எல்லாருமே சாப்பிடல, ஏன் இப்படி ஸ்ட்ரைக் பண்றீங்க?
உண்மையை சொல்லட்டுமா?
சீதா அந்த வீட்டை விட்டு கோச்சிட்டு போனால, அதனாலதான் பசங்களும் நானும் சாப்பிடல.
நினைச்சேன், எனக்கு தெரியும். சாப்பிடாம இருங்களேன், யாருக்கு என்ன நஷ்டம்? என்ன குடிமொழிக்கு போயிடுமா? வாழ்க்கையை அஸ்தமனம் ஆயிடுமா? I just care two hoots for that.
Okay,
அப்பா பா, நீங்க சாப்பிட போறீங்களா இல்லையா?
மறுபடியும் சொல்றேன், சீதா எப்போ இந்த வீட்டுக்கு வராளோ அன்னைக்கு தான் பசங்க மட்டும் இல்ல நானும் சாப்பிடுவேன்.
பா, யாருப்பா சீதா? After all servant. இது வரைக்கும் இந்த வீட்டுக்கு நாற்பது டீச்சர் வந்துட்டு போயிட்டாங்க. இது நாற்பத்தோராவது டீச்சர், அவ்வளவுதான்.
டே, நாற்பது டீச்சருங்க பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணிருக்காடா.
என்ன
எங்க எல்லாரும் மனசுல அவ இடம் பிடிச்சிருக்கா. அது மட்டும் இல்ல, பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது எவ்வளவு மனசு கஷ்டத்தோட போயிருக்காங்க தெரியுமா?
அப்பா, நான் ஏன் தெரியுமா அவளை வேலையை விட்டு அமிச்சேன்? அவளோட பிஹேவியர், நான் கட்டிக்காத வந்த டிசிப்ளின்லாம் குட்டிச்சவரா போச்சு, அதனால தான்.
அப்படின்னு நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட.
நான் தப்பா புரிஞ்சுக்கல, நான் சரியா தான் புரிஞ்சிட்டு இருக்கேன். இப்ப நாற்பத்தி ரெண்டாவது டீச்சர் நான் அப்பாயிண்ட் பண்ண போறேன். அப்ப நீங்க எல்லாருமே கரெக்டா புரிஞ்சுப்பீங்க.
சீதா,
என்ன மாமி,
நான் ராமையர் ஆத்து வரலும் போயிட்டு வந்துடுறேம்மா.
மழை வர்ற மாதிரி இருக்கே.
மழைய பார்த்தா முடியுமா என்னமோ தெரியல. நேக்கு ஜானு ஞாபகமாவே இருக்கு. நேத்தே லெட்டர் வந்திருக்கணும், லெட்டர் காணோம். மனசுக்கு செத்த பயமா இருக்கு. ராமையர் ஆத்துக்கு போய் ஏதாவது லெட்டர் வந்திருக்கான்னு தெரிஞ்சுட்டு வந்துடுறேன்.
சரி மாமி, பத்திரமா போயிட்டு வந்துருங்க. ராத்திரி சமையலுக்கு ஏதாவது வாங்கி வைக்கணுமா?
ஒன்றும் வேண்டாம், இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். காலையில பாத்துக்கலாம். அப்ப நான் போயிட்டு வந்துடுறேன்டி.
சரி மாமி, சீக்கிரம் வந்துருங்க.
சரி.
ஏ, வண்டி திருப்பி.
Okay sir.
Sita, Sita ஏன் எங்களை விட்டுட்டு வந்துட்ட?
ஏம்மா, பிரபாகர் குணம் தான் உனக்கு தெரியுமில்ல, அவன் தான் கோச்சுக்கிட்டானா நீ வீட்டை விட்டு வெளியே வந்துடுறதா? அம்மா, நீ ஒரு நாள் வீட்டில் இல்லாதது வீடே விரிச்சோன்னு போயிடுச்சு. நீ வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல யாருமே சாப்பிடலம்மா, பசங்க சாப்பிடவே மாட்டேன்ட்டாங்க. ஏன் அந்த ஜூலி கூட சாப்பிட தெரியுமா?
பசங்களோட இருக்கும்போது என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருந்தது. இவங்களை பார்க்காம எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. பசங்களை பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்துடலான்னு நினைச்சேன். ஆனா அவர் அடிக்கடி கோவப்படுறாரு. வேண்டாங்க.
சீதா, எங்களையும் தான் அப்பா திட்டினாரு, நாங்க கோச்சுக்கிட்டோமா? நீ மட்டும் ஏன் கோச்சுக்கிற? சீதா எங்க வீட்டுக்கு வராம நான் போக மாட்டேன்.
ஆமா சீதா, நீ வீட்டுக்கு வந்தீன்னா அவன் கோபம் தன்னால மாறி போயிடும். அவனுக்கு அவன் பசங்க சந்தோஷம் தான் முக்கியமே தவிர மற்றபடி அவன் எதுக்கும் கோபப்பட மாட்டான். அதுக்கு நான் கேரண்டி.
இல்லைங்க, நாங்க வந்ததுக்கு அப்புறம் உன்னை யார் இங்க வர சொன்னதுன்னு அவர் கேட்டுட்டாருன்னா?
இல்லம்மா, அவன் அப்படி கேட்க மாட்டான்.
கேட்டாருன்னு வைங்க. இத பாருங்க, உங்க மூணு பேரையும் நான் அடிக்கடி ஸ்கூலுக்கு வந்து பாக்குறேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது நீங்களும் இங்க வாங்க. அவர் வர்ற நேரம் பசங்களை கூட்டிட்டு போயிடுங்க. மறுபடியும் அவர் கோச்சுக்கு போறாரு.
ம் ம் இந்த பாருங்க, சீதாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க, வந்தாச்சு, பார்த்தாச்சு, புறப்படுங்க.
சீதா, நீ வரமாட்டியா?
சுஜா, நான் தான் அடிக்கடி வந்து பாக்குறேன்னு சொல்றேன்ல. இத பாருங்க, நேரத்துக்கு சாப்பிடணும், ஒழுங்கா படிக்கணும், விளையாடுற நேரத்துல விளையாடணும். என்ன புரியுதா? கிளம்புங்க, தாத்தா வெயிட் பண்றாருல.
வா வா.
வரமாட்டேன் வரமாட்டேன்.
பூஜா போமா.
வாமா, வா, நம்ம வீட்டுக்கு போலாம் வா.
நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்.
அப்புறம் அப்பா தேடுவாங்க உன்ன. வா வா வாமா, வா வா வா
நான் போகமாட்டேன். நான் போகமாட்டேன். நான் போகமாட்டேன்.
வாமா.
நான் வரமாட்டேன்.
சார்.
என்ன லால்,
சார் அது வந்து இது
என்ன வேணும் சொல்லு? ஏதாவது பணம் வேணுமா?
பணம்லாம் ஒன்றும் வேணாம், அதான் இந்த வீட்டில் எல்லாம் இருக்கே.
வேற என்னதான் வேணும்?
சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, சொல்லாமலும் இருக்க முடியல. சீதாம்மா வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் குழந்தைங்களாம் சரியாகவே சாப்பிட்றதில்ல. ஏன் பெரியவர் கூட சரியாக சாப்பிட்றதில்ல. இப்படியே போனால் என்ன அர்த்தம்?
சரி, பசங்களாம் கூப்பிடு.
ஏய் ம்
ஏய், எல்லாரும் பின்னாடி தான் இருக்கீங்களா? Mischievous to the core. ம், என்ன சாப்பிட்ட நீ?
பால்.
பால் மட்டும். நீ என்னடா சாப்பிட்ட?
நான் பிஸ்கெட் சாப்பிட்டேன் டாடி. வயிற்றுல ஒரே சவுண்ட் கேக்குது.
கர்புர்னு. ம்,
ஆப்பிள் சாப்பிட்டேன். டயர்டா இருக்கு டாடி.
இந்த உண்ணாவிரத ஐடியாலாம் உங்களுக்கு யார் கொடுத்தது? உங்க தாத்தா தானே?
இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இந்த சீதாம்மா
உங்களுக்கு எங்க இருந்து இந்த தைரியம் வந்தது? டாடி மேல இருந்த பயம் எல்லாம் போயிடுச்சுல்ல? சரி, சீதா டீச்சர் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் கை தூக்குங்க.
ஓகே, அப்ப நான் வேற டீச்சர் அப்பாயிண்ட் பண்ணிடுறேன். சரி சரி, எல்லாரும் கை கீழே போடுங்க. அப்பா, அந்த சீதா டீச்சரை நாளை கூப்பிட்டு அப்பாயிண்ட் பண்ணுங்க. சந்தோஷப்படுறதா படுறீங்க, சத்தமாவே சந்தோஷப்பட்டு தொலைங்க.